ஆனா உடனே வாசலுக்கு வந்து தயாரா வச்சிருந்த ஒரு கேமரா முன்னாடி நின்று அவர் பேசுறாருன்னா அது திட்டமிட்ட ஒரு செயல் தான். இன்னொன்னு, அவர் முடிவு பண்ணிட்டாரு, அது அவர் முடிவு பண்ணியிருக்காரு. முடிவு பண்ணலன்னா எங்க கட்சி பிரச்சனைங்க, சண்டைங்க, நான் போறேங்க, அதோடு நிக்கணும். இல்ல அவர் ஏன் பேட்டி கொடுக்கணுன்ற அவசியம் என்ன இருக்கு? போயிட்டே இருக்கலாம்ல. அப்போ அது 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 ஏற்பாட்டு நிகழ்ச்சி நான் பார்க்கிறேன். யாராவது ஒருவர் ஐயா ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேசினாங்க, மரியாதை குறைவா பேசினாங்க, அவர் முன்னாடியே துச்சமா பேசினாங்க, கேவலமா பேசினாங்க அப்படின்னு
வெளியே ஊடகத்துல பேட்டி கொடுக்கறதும் இல்லை.
இல்ல பேசி பேட்டி கொடுத்து ஏன் பேட்டி கொடுக்கப்படலை? கொடுத்துட்டு அவங்க இருக்க முடியுமான்ற கேள்வியே வந்துடும் உங்களுக்கு. திமுகல வந்து உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்குனாங்களே, அப்ப என்ன கூப்பிட்டு கட்சியில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு கேட்டாங்களா, இவ்வளவு ஆக்கலாமா வேணாவா அப்படின்னு கேட்டாங்களா?
அமைச்சர்
அப்ப இது ஒரு மேட்டிமை புத்தி, இதுதான் சர்வாதிகாரம். பேரை சொல்லக்கூட அப்ப இந்த வடகொரியாவில் நடக்கிற மாதிரி தான் இது இருக்காங்க, பேரெல்லாம் சொல்ல முடியும் இஷ்டத்துக்குலாம். இப்ப ஒரு ஒரு மாதமும் அதே போல அறிக்கை வெளியிடுது. நீங்க எங்களோட கட்சி பத்திரிகை வாங்கி பார்த்தா தெரியும், இதழை வாங்கி பார்த்தா அது வருது. நீங்க ஒரு மாசத்துல ஒரு 10 பேர் வெளியேறாங்கன்னா பழைய ஆட்களே ஒரு 100 பேர் உள்ள வருவாங்க. புதிய பொறுப்பாளர் வர்றாங்க, இளைஞர்கள் வர்றாங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து பேசு பொருள் ஆக்க மாட்டோம். ஒண்ணு வேணா சொல்லலாம், கண்டென்ட் இல்லாம இருக்கு ஒரு வாரமா, இது ஒரு கண்டென்ட்டா பேசிட்டு இருக்கலாம். அதுல நாம் தமிழருக்கு ஒரு நன்மை இருக்கு. naam tamilar இன்றும் ஒரு பேசு பொருளா இருந்துகிட்டே இருக்கு. இந்த வாரமும் அதுல சிறப்பா பேசு பொருளா இருக்கு. அந்த விதத்துல நான் இந்த கேள்வியை வரவேற்கிறேன். நீங்க அதிமுகவிலிருந்து 500 பேர் போய் இணைந்தார்கள் அப்படின்னா யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு ஊடகவியலாளர் புரிஞ்சுட்டு இருக்காங்க. திமுகவிலிருந்து 1000 பேர் போய் சேர்ந்து விட்டார்கள் நான் தவெகவில் சொன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க போல இருக்குது. அதனாலதான் எதை வச்சா அது பார்ப்பாங்களோ அதற்காக வந்து நாம் தமிழர் கட்சி வச்சிருக்காங்கன்னு பாக்குறேன். உண்மையில அது இல்லை. பாலிமர்ல 100 பேர் போய் சேர்ந்தாங்கன்னு போடுறாங்க, நியூஸ் 18ல 500 பேர் போய் சேர்ந்தாங்கன்னு போடுறாங்க, தந்தி டிவியில 1000 பேர் போய் சேர்ந்தாங்கன்னு போடுறாங்க.
1000 பேர்.
அப்புறம் நான் என்ன பார்த்தேன்னா யார் யாருக்கு என்னென்ன டிகிரியில கோபம் இருக்கு நாம் தமிழர் மேல, naam tamilar ஏற காட்டணும் அல்லது நாம் தமிழருக்கு எதிராக செயல் பண்ணணும்னு ஒப்பீட்டு அளவுல பார்க்கும்பொழுது தந்தி வந்து உச்சக்கட்டத்திலையும் நியூஸ் 18 வந்து அதுல பாதியும் பாலிமர் 10ல ஒரு மடங்கு இருக்குன்னு பாத்துக்கிறேன். அதை தாண்டி அதுக்குள்ள ஒரு செய்தியே இல்லை.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று உரையாட இருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
சிறப்பா இருக்கும்.
Okay sir. இப்போ சமீபத்தில் சார் ஒரு நெல்லையில் நடந்த கட்சி நிர்வாக கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி கூட்டம் சார், அதுல வந்து சின்ன ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. கட்சி நிர்வாக கூட்டத்துல இந்த மீடியாக்கள் எப்படி சார் உள்ள வராங்க?
அது திட்டமிட்ட செயல் தான் நான் பார்க்கிறேன். அது முன்னமே ஒரு ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட ஒரு ஏற்பாட்டு நிகழ்ச்சின்னு நான் பார்க்கிறேன். அப்படி இல்லைன்னா நடந்த உடனே வாசல்லையே வந்து தொலைக்காட்சி வந்து உங்களுக்கு பதிவு பண்ண முடியாது.
ஓகே.
அப்ப என்னன்னா இதுக்கு முன்னாடியே இது மாதிரி சிக்கலை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஏற்பாடு ஆயிருக்கு.
அது குறிப்பா மற்ற எந்த சேனலுமே இல்லை, சன் நியூஸ் தான் இருக்கு. நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, சன் நியூஸ் வந்து அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சேனலு. அது அமெரிக்கா வந்து ஜோ பைடனோடையும் ட்ரம்ப்போடையும் துணை நிற்கிற ஒரு சேனல், நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அது எந்த கட்சிக்குன்னு தெரியும். அப்போ ஏன் அந்த கட்சி சேனல் மட்டும் அந்த அந்த ஊடகவியலாளர் மட்டும் தயாரா எப்படி இருக்க முடியும்? அவர் எதுவும் கனவு கனவு கண்டாரா? அப்படிலாம் இருக்க முடியாதுல்ல. அப்ப அதுக்கு பின்னாடியே ஒரு முன் திட்டமிடல் இருக்கு அப்படின்னு நான் பார்க்கிறேன். அதை தொடர்ந்து இப்போ அவர் செந்தில்வேல் அவர்களுக்கு பேட்டி அளித்திருக்கிறது, அதெல்லாம் கூட நம்ம பார்க்கிறோம். அப்ப அது திமுகவோட ஒரு வேலையா நாம் பார்க்கிறோம். ரொம்ப சின்ன புரிதல் தான். ஒரு அரசியல் நேர்மையோட நீங்க பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கட்சியில இந்த நிமிடம் இருக்கிறேன். நான் ஒரு 5 நிமிடத்துல எனக்கு ஒரு முரண் வருதுன்னா நான் கோச்சுக்கிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியே தான் போக முடியுமே தவிர நான் அதை பற்றி பேச முடியாது. ஏன்னா இந்த முரண் நாளைக்கு சரியாகலாம், நாளான்னைக்கு சரி. ஏன்னா அவர் சொல்றது என்னன்னா, அந்த இடத்துல நிகழ்ந்த பிரச்சனை, அந்த கலந்தாய்வுல நிகழ்ந்த பிரச்சனை, அப்ப இது நாளைக்கு சரியாகலாம், இது சமாதானமா போகலாம், இது ஒண்ணுமே இல்லாம கூட நாளைக்கு போயிடலாம். ஆனா உடனே வாசலுக்கு வந்து தயாரா வச்சிருந்த ஒரு கேமரா முன்னாடி நின்று அவர் பேசுறாருன்னா அது திட்டமிட்ட செயல் தான். இன்னொன்னு, அவர் முடிவு பண்ணிட்டாரு, அது தெரியும். அவர் முடிவு பண்ணியிருக்காரு. முடிவு பண்ணலன்னா எங்க கட்சி பிரச்சனைங்க, சண்டைங்க, நான் போறேங்க, அதோட நிக்கணும். இல்ல அவர் ஏன் பேட்டி கொடுக்கணுன்ற அவசியம் என்ன இருக்கு? போயிட்டே இருக்கலாம்ல. அப்போ அது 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 ஏற்பாட்டு நிகழ்ச்சின்னு நான் பார்க்கிறேன். ப்ரீ அரேஞ்சு ப்ரோக்ராம்னு பார்க்குறேன். இன்னொன்று, நம்ம இது கோட்பாட்டில் பேசுவோம். எனக்கு ஒரு கட்சியோட ஒரு ஒரு கொள்கையை கோட்பாடை நம்பி நான் பயணிக்கிறேன். அது ஒரு முரண் ஏற்படுது. முரண் ஏற்பட்டது, நான் அந்த பயணிக்க முடியல. யாராக இருக்கட்டும், எந்த நபராக இருக்கட்டும், எந்த கட்சி சேர்ந்த உறுப்பினராக இருக்கட்டும், பயணிக்க முடியலன்னா அந்த கோட்பாடு நேற்று வரை நான் முந்தின நாள் வரை நம்பிய கோட்பாடு பொய் என்று ஆகாது. ஏன்னா ஒரு கட்சியில இணைவதற்கு முன்னாடி அது கொண்டிருக்கிற கோட்பாட்டை அலசி ஆராய்ந்து விட்டு அது நமக்கு ஏற்புடையதுதானான்னு 100 முறை உறுதிப்படுத்திட்டு தான் எந்த ஒரு கட்சிக்காரரும் இணைவார். இப்போ பாஜக ஒருத்தர் இணைகிறாருன்னா அவர் நிச்சயமா கடவுள் மறுப்பை ஏற்கிறவரா இருக்க முடியாது. ஒருவேளை கடவுள் மறுப்பை ஒருத்தர் ஏற்கிற திமுக போய் இணைய போறாரு, அந்த கோட்பாட்டுல இணைய போறாருன்னா அவர் பாஜக இணைய முடியாது. இணையிற எண்ணமே கூட அவருக்கு வர முடியாது. அப்ப இது என்ன கோட்பாடை வச்சு செயல்படுது, அதை நடத்துகிறவர் யாரு, அந்த கோட்பாட்டை முன்னெடுத்து செல்லுகிறவர் யாரு, அவர் கூட பயணிக்கலாமா வேணாமா இந்த கேள்விதான் வர முடியும். அப்போ உங்களுக்கு அந்த கோட்பாட்டோட முரண் ஏற்பட்டுச்சு, அந்த கோட்பாட்டை அண்ணன் சீமான் அவர்கள் கைவிட்டுட்டார். நீங்க ஒரு தமிழ் தேசிய கோட்பாட்டை நம்பி வந்தீங்க, அந்த கோட்பாட்டை கைவிட்டுட்டார் அண்ணன் சீமான் அவர்கள்னா நீங்க கட்சியை விட்டு வெளியேறது நியாயம். அப்பயும் கூட பிழை கோட்பாட்டு தான் இருக்க முடியாது, கோட்பாட்டை கொண்டு செல்கிற நபர் தான் இருக்க முடியுமே தவிர கோட்பாடு தான் இருக்க முடியாது. அப்போ உங்களுக்கு கோபம் கோட்பாடு மேல இருக்க முடியாது. கோட்பாடு மேல கோபம் இருக்க முடியாதுன்னா நீங்க எப்படி அந்த அந்த அமைப்பை விட்டு வெளியேற முடியும்?
இன்னொன்னு, கட்சின்ற அமைப்பை விட்டு கூட வெளியேறலாம், ஆனா அந்த கோட்பாட்டை விட்டு வெளியேற முடியாது. இப்ப நான் எனக்கு நாளைக்கு காரணத்துக்காக நான் இதை வெளியேறேன்னு வச்சுங்களேன், நான் கட்சியை விட்டு வெளியேறலாம். தமிழ் தேசிய கோட்பாட்டை நான் நம்பிய நான் கோட்பாட்டை எப்படி நான் இல்லைன்னு நாளைக்கு நான் மறுக்க முடியும்?
தமிழ் தேசிய கொள்கை
நாம பார்க்கிறோம், இந்த அரசியல் வெளியில எவ்வளவு பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போனவங்க கூட அவர்கள் கோட்பாட்டை விட்டு வெளியேறல, கட்சியை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. அது உள்முரணு, அவர்களுக்கு போதுமான இடம் கிடைக்கலன்னு அவங்க நம்புறாங்க, இல்லை அவங்க நினைத்த மாதிரி செயல்படுத்த முடியல, பேச முடியலன்னு அவங்க வெளியே போறாங்க. அவர்கள்லாம் தமிழ் தேசியத்தில் தான் பயணிக்கிறாங்க. ஏதோ ஒரு விதத்துல ஊடகங்கள்ல அவங்க தமிழ் தேசியத்தை தான் பேசுறாங்க, தான் ஒருபோதும் தமிழ் தேசியத்தை அவங்க எதிர்த்து பேசுறது இல்லை.
இதற்கு முன்னாடி இல்லை சார், சாரி சார், இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்கள் திமுகவிலையும் கல்யாண சுந்தரம் அதிமுகலையும் சார் போயிருக்காங்க. அவங்க தமிழ் தேசியத்தை அதிகமா பேசுறாங்களா?
இல்ல அவர்கள் தாக்கலன்னு இவரு பேசுறாரு, ராஜீவ்காந்தி அவர்கள் பேசுறதை நான் பாக்குறேன். எங்கேயுமே அவர் வந்து அப்போ நடிப்பா இருந்திருக்கார், அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஆனா நீங்க நிறைய பேர் இருக்காங்க, 1 2 நீங்க சொல்றீங்க எடுத்துக்காட்ட, ஆனா தமிழ் தேசியத்திலே பயணிக்கிறவங்க 100 பேர் என்னால காட்ட முடியும். வெளியே போயிட்டு கூட ஒரு ஊடகம் வச்சுக்கிட்டு ஒரு 1000 பேர் 2000 பேர் பார்க்கிற அளவுக்கு கூட ஊடகங்களை நடத்துறாங்க. ஆனா அவங்க தமிழ் தேசியத்தில் தான் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கோட்பாடை அடையாளப்படுத்தி உள்ள போயிட்டீங்க, கோட்பாட்டை விரும்பி போயிட்டீங்க அப்படின்னா கோட்பாடோட உங்களுக்கு முரண் இல்லைன்னா நீங்க அமைப்பை விட்டு வெளியேறலாம், கோட்பாட்டை விட்டு வெளியேற முடியாது.
கொள்கை
இல்ல நீங்க வந்து அந்த தலைமை பிடிக்காம வெளியேறீங்கன்னா நீங்க ஒரு நோக்கத்தோட வந்திருக்கீங்க, அப்ப ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்க உள்ள நுழைஞ்சிருக்கீங்க, உங்களோட திட்டத்தை அதை செயல்படுத்திக் கொள்ள தலைமை அனுமதிக்கல, அதனால நீங்க வெளியேறீங்க. அப்படித்தான் இதுல பார்க்க வேண்டியதா இருக்குது, அப்படிதான் இதுல நிகழ்ந்திருக்குதுன்னு நமக்கு தோணுது. இல்லைன்னா நீங்க முரண் ஏற்பட்டு வெளியிலே வந்து இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய தேவையில்லை, அதற்கான ஏற்பாடு செய்திருக்க தேவை. அப்படிதான் நான் இந்த நிகழ்வுல பார்க்கிறேன். இன்னொன்னு பார்க்கிறேன், அதிகப்படியான ஜனநாயகம் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறதுனால தான் இந்த சிக்கல் வருதுன்னு பார்க்கிறேன். யாராவது ஒருவர் ஐயா ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேசினாங்க, மரியாதை குறைவா பேசினாங்க, அவர் முன்னாடியே துச்சமா பேசினாங்க, கேவலமா பேசினாங்க அப்படின்னு இல்லை, இல்ல பேசி பேட்டி கொடுத்து ஏன் பேட்டி கொடுக்கப்படலை, கொடுத்துட்டு அவங்க இருக்க முடியுமான்ற கேள்வியா வந்துடும் உங்களுக்கு.
வெளியே ஊடகத்துல பேட்டி கொடுத்ததும் இல்லை.
ஏன் அண்ணன் திருமாவளவர்கள் வளவன் அவர்கள் அப்படி பேசிட்டு வந்ததா இல்லை? ஏன் ஐயா ராமதாஸ் அவர்களை அப்படி பேசுனதா இல்லை? நீங்க நல்லா உற்று கவனிங்க. அப்படி அதிமுகவில் அப்படி நடந்துட முடியுமா? பாஜகவில் மோடியை பேசிவிட்டு அப்படி இருந்துட முடியுமா? அப்ப அகாமடேட் பண்றாங்க. இதுதான் இப்ப நாம் தமிழர் கட்சியில நான் சிக்கல் நினைக்கிறேன். ரொம்ப தேவையில்லாத எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுறதுல அதனால வர விளைவு இது. அதனால என்ன இவர்கள் என்ன தன்னை பெரிய அரசியல் ஆளுமைகள், தனக்கு எல்லாம் தெரிந்த மேதாவிகள் என்று நினைத்துக் கொள்கிறார்களோ சில பேர். சில அறிவாளிகள் இருக்கலாம், நான் அதை மறுக்கல, சில அறிவாளிகள் இருக்கலாம். ஆனா ஒரு அடிப்படை ஒரு இயக்கம் எப்படின்னு அரசியல் புரிதல் இருந்ததுன்னா, யாரும் இந்த மாதிரி நடந்து கொள்ள மாட்டாங்க. எனக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்கு. நான் ஒரு இயக்கத்தோட சேர்ந்து செயல்படுறேன். அந்த இயக்கத்தோட எல்லா கோட்பாடுகளும் எனக்கு ஒத்து போகணும்னு அவசியம் இல்லை. எனக்கு வேற கோட்பாடுகள் கூட இருக்கலாம். அப்படி எனக்கு வேற கோட்பாடுகள் இருக்கு, எனக்கு ஒரு தனியான அரசியல் ஆம்பிஷன் இருக்கு, குறிக்கோள் இருக்குன்னா நான் தானே ஒரு கட்சி நடத்தணும். நான் ஏன் இன்னொரு கட்சியில போய் சேரணும்? அப்ப இன்னொரு கட்சியில நீங்க போய் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா பெரும்பான்மை கோட்பாடுகள், அந்த கட்சியோட கோட்பாடுகளை ஒப்பு கொண்டு தான் நீங்க உங்களை அந்த இயக்கத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க முரண்படும் போது நான் இந்த காரணத்துக்காக முரண்படுறேன் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு உரிமை உண்டு. எனக்கு இது சரியா படணும். ஆனா அதை நீங்க வெறுக்கவோ பகைக்கவோ வெளியில பேசவோ அதனால நீங்க முரணை வந்து பேசவோ மல்லாக்கப்படுத்தும் காரியத்துப்புற வேலையோ செய்யக்கூடாது. இப்ப நான் ஒரு வழக்கறிஞரா சொல்றேன். நான் ஒரு வழக்கறிஞர் சங்கத்துல இருக்கிறேன். அந்த சங்கத்துல 500 உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒரு பிரச்சனைக்கு போராட்டம் பண்ணலாம்னு சொல்றாங்க. அந்த போராட்டம் தேவையில்லை, அது வழக்கறிஞர் நலன் சார்ந்தது இல்லைன்னு நான் ஒரு வழக்கறிஞரா அந்த குழுவுல அந்த சங்க உறுப்பினரா நான் கருதுறேன். அப்ப எனக்கு அதை சொல்ல உரிமை உண்டா இல்லையா? உண்டு.
உரிமை இருக்கு.
நான் வந்து இந்த போராட்டத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு அந்த போராட்டத்தை நான் கலந்துக்கணும். ஏன்னா அதுதான் அந்த குழுவுல இருக்கிற கட்டுப்பாடு. நான் அந்த அமைப்புல இருக்க வரைக்கும் அந்த அமைப்புல எடுக்கிற முடிவுல எனக்கு முரண் இருந்தாலும் அந்த அமைப்போட செயல்பாட்டுக்கு நான் கட்டுப்பட்டு தான் செயல்படணும். ஐ அப்போஸ், ஐ டிஃபர், அதெல்லாம் வேற. நான் வேறுபடுறேன், நான் பாய்காட் பண்றேன், நீதிமன்ற புறக்கணிப்பு பண்றேன்னு சொல்லி எல்லாரும் முடிவு எடுக்கிறாங்க. எனக்கு அந்த காரணம் உடன்பாடு இல்லை, இல்ல நீதிமன்றம் புறக்கணிக்கின்ற முறையிலேயே எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனா உடன்பாடு இல்லைன்னு எனக்கு எழுதிட்டு நான் ஒரு கோர்ட்டுக்குள்ள போய் புறக்கணிக்காம நீதிமன்றத்துக்கு போய் வழக்கெல்லாம் நடத்தக்கூடாது. நான் அந்த அமைப்புக்குள்ள இருக்கேன். அப்ப அந்த அமைப்புக்குள்ள அந்த முரண் பண்ண என்ன பண்ணுவாங்க? அந்த அமைப்புல இருந்து நீக்குவாங்க.
நினைக்கும்.
அதுதானே சரியா இருக்க முடியும். அப்ப எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்கு நான் முரண்படுறேன் அப்படின்னு சங்க விதிகளுக்கு, அமைப்பு விதிகளுக்கு, கட்சி விதிகளுக்கு எதிராக செயல்படணும். உங்களுக்கு முரண்பட உரிமை இருக்கா? எல்லா விஷயங்களிலும் எல்லோருக்கும் முரண்பட உரிமை உண்டு. மூளைகளுக்கு யாரும் பூட்டு போட முடியாது, சிந்தனைகளுக்கு யாரும் பூட்டு போட முடியாது. ஆனா செயல்களை வரையறுக்க முடியும். எனக்கு 1000, நான் தமிழ் தேசியத்தை தீவிரவாதம் மூலமா அடையணும்னு ஒரு முடிவு பண்றேங்க. சீமான் அண்ணன் வந்து நீங்க அண்ண முடியாதுன்னு நாம பாம்பு வைக்கணும்னு, நாம போய் வந்து ரோட்ல பஸ்ஸை உடைக்கணும்னு, அப்படித்தானே தமிழ் தேசியம் இல்லைன்னா உடவே கூடாதுன்னு, இல்லைன்னா வரவே வராதுன்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது சீமான் அவர்கள் ஏற்கணுமா? அப்ப இல்ல, நீ சொல்ற தவறானது, ஜனநாயக விதிகளுக்கு எதிரானது, இது முறையற்றது, நீ வெளியேறிக்க அப்படின்னு சொல்வதற்கான தேவை இருக்கிறது, அதுக்கான நியாயம் இருக்குது.
கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. எதிரானது.
அப்ப அப்படிதான் ஒரு இயக்கம். நீங்க முரண்பட்டு வெளியே போகிறவங்க யாருன்னா அவர்களுக்கு நான் இந்த நேர்வுக்குன்னே சொல்லலை, இன்னும் போன வாரம் நிகழ்ந்த நேர்வுக்கு, அதற்கு முன்னாடி வெளியே சில பொறுப்பாளர்களுக்கு வெளியே அவர்கள் இப்ப என்னன்னா தொடர்ச்சி அண்ணன் எல்லோரையும் நேர்ல சந்திக்கிறார், எல்லோருக்கும் பெரிய வாய்ப்புகளை கொடுக்குறாரு, நேரடியா சந்திச்சு கருத்துக்களை சொல்றாரு, எப்படி நம்ம அடுத்து கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கருத்து சொல்றாரு.
சில சில நாட்களாவே
அப்ப அந்த கருத்து சொல்லும் பொழுது அதுல முரண்படுறவங்க, அதை விரும்பாதவங்க, இல்ல இல்ல இப்படி கட்டமைக்க கூடாது, நான் சொல்ற மாதிரி தான் கட்டமைக்கணும், அண்ணனுக்கு வந்து இப்படி கட்டமைக்கணும்னு நினைக்கிற முறையே தவறானு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி ஏற்க முடியும்?
ஓரளவிற்கு திட்டமிட்டு முக்கிய ஆட்கள் எல்லாம் கேட்டுட்டு தான் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தலாம் நான் முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணி தான் இதை செயல்படுத்துறாங்க. 234 தொகுதியில இருந்தும் ஒரு நாலு நாலு பேர், ஒரு 1000 பேரை கூப்பிட்டு இப்படி கட்டமைக்கலாமா அப்படின்னு முடிவு பண்ண முடியுமா? அப்படி ஒரு 1000 பேர் வச்சு ஒரு முடிவு எடுக்க முடியுமா? ஓட்டு போட சொல்லலாம், பேசாம இது ஆம்ன்றீங்களா இல்லைன்றீங்களா அப்படி ஓட்டு போட வைக்கலாம். அப்ப இந்த தமிழ்நாடு பூரா எத்தனை ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு அப்படி செய்ய முடியுமா? அப்படிதான் திமுக செய்கிறதா எல்லா முடிவுலையும். இப்போ திமுகவில் வந்து உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்குனாங்களே, அப்ப என்ன கூப்பிட்டு கட்சியில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு கேட்டாங்களா, இவ்வளவு ஆக்கலாமா வேணாவா அப்படின்னு கேட்டாங்களா?
அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம்
34 அமைச்சர் போட்டாங்கல்ல, இந்த அமைச்சர்கள் இந்த எம்எல்ஏக்கள் யார் யார், ஏன்னா கட்சி கொடுத்தது தான், கட்சியா நின்னவங்க தான். கட்சிக்காரங்களாம் சொல்லுங்க இதுல எந்தெந்த எம்எல்ஏ வந்து அமைச்சர் ஆக்கலாம் அப்படின்னு திமுக கேட்டதா? அதை முடிவு செய்வது யாரு? ஸ்டாலின் அவர்கள் தானே முடிவு செய்யறாரு. தான் சொந்த மகனையே அது ஜனநாயகத்துக்கு புறமானது. இன்னொரு போக்கு இருக்கு, நீங்க பாருங்க, எது ஜனநாயகம் எது ஜனநாயகம் இல்லைன்னு இங்க பல பேர்களுக்கு தெரியல, அறிவியலித்தனமா சிந்திக்கிறாங்க. இப்போ கருணாநிதி பேரை கருணாநிதினு சொல்ல மாட்டாங்க, கலைஞர் தான் சொல்லணும். ஸ்டாலின் பேரை ஸ்டாலின்னு சொல்ல மாட்டாங்க, தளபதின்னு தான் சொல்லணும். உதயநிதி பேரை உதயநிதின்னு சொல்ல மாட்டாங்க, சின்னவர் தான் சொல்லணும். நீங்க பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி சொல்ல மாட்டாங்க, எடப்பாடி யார் தான் சொல்லுவாங்க.
அது
விஜயகாந்த் பேரை விஜயகாந்த் சொல்ல மாட்டாங்க, கேட்ட ஏன் என்ன பேரை சொல்றது, அதுக்கு தானே வச்சிருக்கு.
கேப்டன்
அப்ப இது ஒரு மேட்டிமை புத்தி, இதுதான் சர்வாதிகார மனப்பான்மை. பேரை சொல்லக்கூட அப்ப இந்த வடகொரியாவில் நடக்கிற மாதிரி தான் இது இருக்காங்க, பேரெல்லாம் சொல்ல முடியாது இஷ்டத்துக்கு.
செல்வி ஜெயலலிதா அவர்கள் நம்ம புரட்சி தலைவர் தானே சொல்லுவோம்.
பேர் அம்மா புரட்சி தலைவர் ஒரு காலத்துல அம்மா, ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் சொல்ல முடியாது, எம்ஜிஆர் தான் சொல்லணும்.
ஆமா ஆமா எம்ஜிஆர் எம்ஜிஆர்
அப்ப இது வந்து ஒரு மக்கி போன மடமையான ஒரு ஒரு முதலாளித்துவ மனப்பான்மையோட செயல்படுற இந்த அரசியல் இருந்துட்டு இருக்கு. அந்த seeman அவங்களை எல்லாரும் seeman தான் சொல்றாங்க. தம்பி seeman சொல்றவங்க இருக்காங்க மேடையில், அவர் முன்னாடியே அவரை தம்பி seeman சொல்ற மூத்தவர்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கெல்லாம் அண்ணனும் எங்களுக்கு தம்பியுமான தம்பி seeman அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
தம்பிமான.
அது ஜனநாயகமா? அது நேர்மையா? பேரை கூட சொல். இப்போ வந்த தவெக ஐயநாதன் அவர்களே விஜயின் பேர் சொல்ல மாட்டேங்கிறாரு, தளபதி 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 தளபதி. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க மக்கி போன மனப்பான்மையில இருக்கீங்க. நீங்க சர்வாதிகார மனப்பான்மையிலையும் அடிமை மனப்பான்மையிலையும் இருக்கிறீங்க. அது naam tamilar அப்படி இல்லை.
ஆனா சர்வாதிகாரம் தான் செயல்பட முடியும் கட்சிக்கு தலைவர் அப்படிதானே seeman அவர்கள் தானே சொல்றாரு.
சர்வாதிகாரம் நீங்க சர்வாதிகாரம்னு இப்படி வச்சு தமிழ் படுத்தி பாருங்க, அது அனைத்து உரிமைன்னு வச்சுங்களேன், அனைத்துரிமை தலைவர், அவ்வளவுதான், அவ்வளவுதானே.
சர்வ அதிகாரம்.
எல்லா உரிமையும் முடிவெடுக்கிற உரிமையும் வச்சிருக்காரு. ஆமா, அதுக்கு ஒண்ணு முன் திட்டமிடல் இருக்கு, அதை பற்றின ஆய்வு இருக்கு. இது எப்படி இப்போ ஒரு ஒரு தொகுதி ஒரு மாவட்டமா அறிவிக்கிறாங்க, அது ஒரு இப்படி அறிவிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு கள ஆய்வு பண்றாங்க, அது சரியா இருக்கும். இப்ப ஏற்கனவே இருந்த முறையில இது சரியா கட்டமைக்க முடியல, அப்ப இதை மாற்றி கட்டமைக்கலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. அது பல பேரிடம் கலந்து ஆலோசிச்சுட்டு அங்க அனுபவங்களை இப்படி செய்யலாம்னு அண்ணன் முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்த பிறகு இல்ல இல்லைங்க, நீங்க எப்படி எல்லாம் கட்டமைச்சா நாங்க ஒத்துக்க மாட்டோம், நாங்க அதை இதை ஏற்க மாட்டோம், நீங்க இப்படித்தான் இந்த வடிவத்தை தான் கட்டமைக்கலாம்னு ஒரு கேடருக்கு ஒரு பொறுப்பாளருக்கு சொல்ல உரிமை இருக்கு.
அவர் எப்படி கேட்டாலும் கட்டமைச்சு கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. இப்படி சொல்றாரு, இப்படி போய் கட்டமைனா அப்படி கட்டமைக்க வேண்டியது நம்ம கடமை. அதுதான் தலைமைக்கு கட்டுப்படுறது. முறைன்றது வேற. இது சரியா வருமா வராதான்னு உங்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருக்குன்னா உங்களுக்கு ஐயப்பாடு இருக்கலாம், நீங்க செயல்படுத்தணும், அவ்வளவுதான் உங்களுக்கு வேலை. ஐயப்பாடுன்றது ஐயப்பாடோடு இருக்க வேண்டியதுதான். அது ஒருவேளை இதுக்கு பிறகு இது சரியில்லைன்னு அப்படி பண்ணா மாத்த போறாங்க. எல்லாமே ட்ரையல் பை எரர் தானே. அனுபவத்தின் அடிப்படையில அது எப்படி இது வரைக்கும் 15 வருஷமா ஒரு அமைப்பு கட்டமைப்பு வச்சிருக்கோம். அந்த கட்டமைப்பு சரியா இயங்கலை, அல்லது கடைசி நிலை வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியல. அப்ப அதை கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப அதுக்கு மாற்று வடிவமைப்பு சொல்றாங்க, இப்படி இருக்கு, இப்படி மாற்று வடிவமைப்புன்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது செய்து அதே உறுப்பினர்கள் தான், அதே பொறுப்பாளர்கள். பொறுப்பாளர்களோட படிநிலை மாறும், கூடும், குறையும். அவங்களுக்கு கீழே வர பகுதிகள் தொகுதிகளோட எண்ணிக்கை கூடும், குறையும். இதை மாற்றி செய்யணும் இன்னும் இருக்கு. அப்ப நீங்க ஒரு இப்ப திமுக அதிமுக இருக்கிற மனப்பான்மை போல ஒரு மாவட்ட செயலர்னா அது குறுநில மன்னன் போல இருக்கிற மாதிரி திட்டமிட்டு நீங்க நாம் தமிழருக்குள்ள இருந்திருக்கிறீங்க. அப்ப அந்த பொறுப்புகள் உங்களுக்கு அவ்வளவு பெரிய ஆளுகை எல்லை கொடுக்கப்படல, கட்டுப்பாட்டு எல்லை, நிர்வாக எல்லை கொடுக்கப்படல. அந்த எல்லை குறைக்கப்படுதுன்னு பொழுது ஒரு கோபம் வருது. அப்ப நம்ம மரியாதை இழப்போம் நம்ம அப்படின்னு போது வெளியேற நீங்களே திட்டமிடுறீங்க. அப்ப நீங்க பதவியை நோக்கியும் அதிகாரத்தை நோக்கியும் நகர்ந்து வந்திருக்கிறீங்க. அதனால வந்து ஒரு முடியலன்னு போது கோவப்படுறீங்க. நான் புரிஞ்சு. அவர் சொல்றாரு, நான் போனேன், அங்க போனேன், இங்க கட்டமைச்சேன். யார் கட்டமைக்கல? யார் எந்த தொகுதியில் உள்ள தம்பி கட்டமைக்கல? யார் கட்டமைக்கல? எல்லோரும் இது போல வேலை செஞ்சவங்க தான். எல்லோரும் ஒன்றும் உங்களை போல தனி நோக்கத்தோட வேலை செய்யலையே, உங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்காக வேலை செய்யலையே, உங்களுக்கு வேண்டப்பட்ட சாதிய நபர்களை போட்டுக்கிறதுக்காக வேலை செய்யலையே. அப்படி செய்ய முடியாது. ஒருவேளை அப்படி நிகழ்ந்திருந்தா கூட அதை சரிப்படுத்த வேண்டிய தலைமையோட கடமையா இல்லையா? அதை இங்க சரிப்படுத்த போகும்போது வாக்குவாதத்தில் கருத்து முரண் கூட வேற, வாக்குவாதத்தில் ஈடுபடுறதும் அதற்கு அடுத்தபடியா தகாத வார்த்தையில பேசுறதும் எப்படி எந்த ஒரு ஜனநாயகம் சொல்லுங்க? அதை கட்டுப்படுத்த வேண்டிய சர்வாதிக தேவைன்னா தேவைதான். அப்படிதான் இருக்க முடியும். எந்த கட்சியிலையும் அப்படி இல்லைங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி, அதாவது நான் உடைச்சா மண் குடம், நீ உடைச்சா பொன் குடம் அப்படின்ற பேச்சு தான் ஆகுது. அது இல்ல, அப்படிதான் பார்க்க வேண்டியது. எந்த இடத்துல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை தூக்குனாங்க இல்லைங்க, ஒரு கலந்தாய்வு போட்டு வாக்கெடுப்பு நடத்திய தூக்குனாங்க.
ஆமா,
அவர் தன்னிச்சையா முடிவு பண்ண, அவர் பேசுனது தவறு அப்படின்னு முடிவு பண்ணி அவர் முடிவெடுத்து வெளியேற்றினாரா?
சர்ச்சைக்குள்ளானுச்சு.
இல்ல கூட்டம் போட்டு முடிவு? அப்ப அது சர்வாதிகார முடிவா? அதுக்கு ஒரு தேவை ஏற்படுது இல்ல. இவர் தரக்குறைவா பேசணும். அப்படி சாதிக் பாட்ஷா, அப்படி நிறைய பேரு, நிறைய இங்க விருகம்பாக்கத்துல நடந்த மீட்டிங்ல பெண் காவலர்களிடம் தவறு நடந்தவங்க நீக்கிறாங்களே, அப்பெல்லாம் கூட்டம் போட்டு முடிவெடுத்தாங்களா?
ஆமா,
தானா தன்னிச்சையா முடிவெடுத்தாரா?
தன்னிச்சை
அப்ப அது சர்வாதிகாரம் கொள்ளலாமா? கட்சி நலன் கருதி தான் எடுத்தாரு. அப்படி கட்சி நலன் கருதி இன்னும் பல பேர் மேல எடுக்க வேண்டிய தேவை வரும். தொடர்ச்சியா கலந்தாய்வு போகும்போது இந்த கலந்தாய்வுகள் முடிகிற வரைக்கும் மறு கட்டமைப்பு சரியா வர வரைக்கும் இது போன்ற இன்னும் வெளியேற்றல்கள் வரும்ன்றாங்க.
சார், இது போன்ற நீக்கங்கள்லாம் அவர் கட்சி தலைவர் பண்ண திமுக பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு துரைமுருகன் தான் அவர் அறிவிப்பார் கட்சி நீக்கம். இங்க வந்து seeman அவர்களே டைரக்டா வரப்பதான் விமர்சனங்கள்.
அப்படி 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 பேர் வச்சிருக்கோம் இல்ல. இப்போ அவரு கட்சி தலைவர் அவருங்க ஸ்டாலின், எங்க கட்சி தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள். அப்போ அதுக்கு கீழே இருக்கிற ஒருங்கிணைப்பாளர் தான் பண்ணணும், அதை அவங்க பண்றாங்க, அவ்வளவுதான். இன்னும் கேட்டா வெளியே அண்ணன் seeman பரிந்துரை பேர்ல தான் வருமே தவிர அவர் பண்ண மாட்டார். தலைமை செயலகத்துல இருந்து பண்ணுவாங்க. அங்க தலைமை செயலாளர்னு ஒருத்தர் இருப்பாரு, அந்த பொறுப்புல இருக்கிறது தான் இந்த அறிக்கையை வெளியிட்டு வர்றாரு seeman அவர்கள். அப்ப நீங்க அப்படி எடுத்துக்கணும்னா இப்படி எடுத்துக்கங்க, அதுல ஒண்ணும் இல்லை. ஆனா அப்படி ஒண்ணும் பூடகமா பேச வேண்டிய தேவையில்லை. தவறு அவரை நீக்குன்னு சொல்றதை இன்னொருத்தர்கிட்ட எப்படி கொடுக்க முடியும்? தவறு உணர்ந்து ஒரு சேர்ந்து நான் ஒழுங்கா செயல்படுறேன், தவறு தான் ஒருத்தர் வராரு, அப்ப அவரை சேர்க்க வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? அப்படி எவ்வளவு பேர் சேர்த்திருக்கோம்? ஒரு ஒரு மாதமும் சேர்க்கிறோம், ஒரு ஒரு மாதமும் அதே போல அறிக்கை வெளியிடுதான். நீங்க எங்களோட கட்சி பத்திரிகை வாங்கி பார்த்தா தெரியும், இதழை வாங்கி பார்த்தா தெரியும், அது வருது. நீங்க ஒரு மாசத்துல ஒரு 10 பேர் வெளியேறாங்கன்னா பழைய ஆட்களே ஒரு 100 பேர் உள்ள வருவாங்க. இது இல்லாம புதிய வரவுகள் வந்துட்டு இருக்கு, புதிய பொறுப்பாளர் வர்றாங்க, இளைஞர்கள் வர்றாங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து பேசு பொருள் ஆக்க மாட்டாங்க. அதை எப்பயுமே பேசு பொருள் ஆக்குறது இல்லை. ஏன்னா எப்பயுமே சொல்லுவாங்க, முருகன் பஸ்ல போனா நியூஸ் இல்லை, முருகன் மேல பஸ் போனாதான் நியூஸ். ராமையும் ராமையாவும் 50 வருஷம் வாழ்ந்தா செய்தி கிடையாது. ராமையா ராமையா விட்டு ஓடி போ, ராமாயி ராமையா விட்டு ஓடி போனா நியூஸ். அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த நீங்க செய்தி வெளியிடுறதா அல்லது ஊடகங்கள் இந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா பார்க்கணுமே தவிர அடிப்படையில அது ஒரு தகவல் இல்லை, அது ஒரு செய்தியே இல்லைன்னு தான் நான் பார்க்கிறேன். ஒண்ணு வேணா சொல்லலாம், கண்டென்ட் இல்லாம இருக்கு ஒரு வாரமா, இது ஒரு கண்டென்ட்டா பேசிட்டு இருக்கலாம். அதுல நாம் தமிழருக்கு ஒரு நன்மை இருக்கு. naam tamizhar இன்றும் ஒரு பேசு பொருளா இருந்துகிட்டே இருக்கு. இந்த வாரமும் அதுல சிறப்பா பேசு பொருளா இருக்கு. அந்த விதத்துல நான் இந்த கேள்வியை வரவேற்கிறேன்.
சார், சில நாட்களாகவே நாம் தமிழர் கட்சியில சேர்ந்த ஒரு 100 பேர் அங்க போனாங்க, 100 பேர் இங்க வந்தாங்கன்னு சொல்லி முக்கியமா குறிப்பா தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு அப்புறம் இந்த செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. இது எப்படி சார் எடுத்துக்கிறது?
அது ஒண்ணு, அந்த நீங்க அந்த முழு காணொலியும் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல பல கட்சியிலேருந்து வந்து சேர்ந்தவங்க, திமுக அதிமுக எல்லாரும் சேர்த்து தான் அதுல வந்திருக்காங்கன்னு போட்டு செய்தி வருது. ஆனா அதுக்கு தமிழில் என்ன வைக்கிறாங்கன்னா, நாம் தமிழர்ல இருந்து 1000 பேர் போய் சேர்ந்தாங்க, 500 போய் சேர்ந்தாங்கன்னு வைக்கிறாங்க. அது வந்து நான் நாம் தமிழர் கட்சியோட பலமா பாக்குறேன். நீங்க அதிமுகவிலிருந்து 500 பேர் போய் இணைந்தார்கள் அப்படின்னா யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு ஊடகவியலாளர் புரிஞ்சுட்டு இருக்காங்க. திமுகவிலிருந்து 1000 பேர் போய் சேர்ந்து விட்டார்கள் நான் தவெகவில் சொன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க போல இருக்குது. அதனாலதான் எதை வச்சா அது பார்ப்பாங்களோ அதற்காக வந்து நாம் தமிழர் கட்சி வச்சிருக்காங்கன்னு பாக்குறேன். உண்மையில அது இல்லை, பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. யாராவது இருந்தா ஒரே ஒரு உறுப்பினர் அட்டை காட்டுங்க, அதற்கு பிறகு நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி யாரும் இது வரைக்கும் ஒப்புக்கொள்ளல. பாலிமர்ல 100 பேர் போய் சேர்ந்தாங்கன்னு போடுறாங்க, நியூஸ் 18ல 500 பேர் போய் சேர்ந்தாங்கன்னு போடுறாங்க, தந்தி டிவியில 1000 பேர் போய் சேர்ந்தாங்கன்னு போடுறாங்க.
1000 பேர்.
அப்புறம் நான் என்ன பார்த்தேன்னா, யார் யாருக்கு என்னென்ன டிகிரியில கோபம் இருக்கு நாம் தமிழர் மேல. நாம் தமிழர் ஏற காட்டணும் அல்லது நாம் தமிழருக்கு எதிராக செயல் பண்ணணும்னு ஒப்பீட்டு அளவுல பார்க்கும்பொழுது தந்தி வந்து உச்சக்கட்டத்திலையும் நியூஸ் 18 வந்து அதுல பாதியும் பாலிமர் 10ல ஒரு மடங்கு இருக்குன்னு பாத்துக்கிறேன். அதை தாண்டி அதுக்குள்ள ஒரு செய்தியே இல்லை. இன்னொன்னு, இன்னும் இப்ப இதுதான் கேட்கல, எம்ஜிஆர் திமுகல இருந்து போனதுக்கு நாம் தமிழர் தான் காரணமா? அது வந்து நாம் தமிழரை பாதிக்குமா? வைகோ போனார திமுகல இருந்து, அது நாம் தமிழரை பாதிக்குமா தான் இன்னும் கேட்கல. நீங்க மத்த எல்லா விஷயமும் கேட்டாங்க, ஏன் அது நாம் தமிழர் தான் பாதிக்கணுமா? திமுகல இருந்து அதிகப்படியா வந்து சேர்ந்து தான் சொல்றாங்க, அவங்கள பாதிக்காது அது
அதுவும் குறிப்பா விஜய் கட்சி அமைச்சதுல நாம் தமிழருக்கு தான் பாதிப்புங்கிறாங்க.
இல்ல. அதான் அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஒண்ணு நம்ம வந்து பேசு பொருளா இருக்கிறோம், அந்த அளவுக்கு வந்து ஒரு செல்லிங் ப்ராடக்டா இருக்கிறோம், அவ்வளவு வந்து லைம் லைட்ல இருக்கிறோம், ஹாட் லைன்ல இருக்கிறோம் அப்படின்றத நான் நாம் தமிழர் அது ஒரு புகழாத ஒரு இருமாப்பா கருதிக்கிறேன். அண்ணன் சொல்ற மாதிரி தான், நம்மளை போலதான் திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பான்ற மாதிரி நம்மளை திட்டி பேசியோ புகழ்ந்து பேசியோ அப்படிதான் இங்க ஊடகங்கள் இயங்கும். அது ஊடகத்துக்கு நாம் தமிழர் கொடுக்கிற கொடை பங்களிப்புன்னு நான் நினைச்சுக்கிறேன்.